ஹலோ மக்களே, welcome to Telly Talks. இன்னைக்கு ஃபுல்லாக அந்த அளவுக்கு ஆக்டிவாக இல்லை. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் வந்து இன்ஸ்டா ஓப்பன் பண்ணும்போது சில அப்டேட்ஸ் எல்லாம் பார்த்தேன். அதில் ரெண்டு அப்டேட் வந்து இமீடியட்டாக ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு. ஸோ நம்மளுடைய மகாநதி அப்டேட்டை வந்து அப்புறம் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டாக வந்து நம்ம லக்ஷ்மி பிரியா காவேரியா வந்து நம்ம எல்லார் மனசுமே கவர்ந்துட்டு இருக்காங்க. ஈவன் காவேரியா வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னு தான் சொல்லணும். அந்த ரோலில் அவ்வளோ பர்ஃபெக்டாக பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் இல்லாமல் இந்த காவேரி ரோலை யார் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு ஆக்சுவலாக அவங்களுமே நம்மள மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. என்ன நான் பண்ணாதான் அது கரெக்டாக இருக்கும். இருந்தாலுமே நீங்கள் கேட்கறதுனால நான் சொல்லணும்னா, ஈரமான ரோஜாவே சீசன் 2ல் பிரியா அப்படின்ற கேரக்டரில் ஸ்வாதி பண்ணாங்க இல்லையா? ஸோ அவங்க அதில் ரொம்ப சைலண்டான ரோல் பண்ணியிருப்பாங்க. ஸோ அவங்க இந்த ரோலை பண்ணி பார்க்கணும்னு எனக்கு ஆசையாக இருக்குது அப்படின்றத அவங்களே வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. எஸ், அவங்களுமே ரொம்பவே பியூட்டிஃபுல்லான ஆக்ட்ரஸ் தான். பட் எங்களுக்கு எப்போவுமே காவேரினா அது லக்ஷ்மி பிரியா மட்டும்தான். அவங்க தான் அந்த ரோலை வந்து அப்படியே பர்ஃபெக்டாக ஆப்ட் ஆகி அடாப்ட் ஆகி ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. So always Kaveri as Lakshmi Priya as Kaveri தான் எங்கள் மனசில் வந்து ஸ்ட்ராங்காக நின்றுட்டு இருக்காங்க. எப்பவுமே வந்து அப்படிதான் இருக்க போகுது. ஸோ அந்த அப்டேட் மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான அப்டேட், நம்ம ஸ்ரீனி ப்ரோ இருக்கார் இல்லையா, நம்ம சுவாமி ப்ரோவோடைய அசிஸ்டன்ட், அவங்க வந்து இன்னைக்கு ஒரு குட்டி அப்டேட் ஷேர் பண்ணியிருந்தாங்க. கெஸ் the place அப்படின்னு போட்டு அங்கே ஒரு குட்டி ஃபோட்டோ ஃப்ரேம் இருக்குது, அதில் ஹார்ட் சிம்பிள் போட்டு ஹைட் பண்ணியிருக்காங்க. கன்ஃபார்மாக இது மகாநதி ஷூட்டிங் ஸ்பாட் தான், அதில் எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. ஒருவேளை நம்ம விஜய் வந்து காவேரிக்கு கொடுக்குற ப்ரைஸு, அதாவது அந்த வில்லா வந்து கிஃப்ட் பண்ண போறார் இல்லையா, ஒருவேளை அதுவாக இருக்குமோன்னு எனக்கு ஒரு குட்டி டவுட் இருக்கு. பட் என்னால் கெஸ் பண்ண முடியல. அவர் வந்து கெஸ் the place அப்படின்னு கேட்கும்போது கண்டிப்பாக அது விஜயோடைய வீடாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. ஏதோ ஒரு சர்ப்ரைஸ் வந்து அப்கமிங்ல மகாநதியில இருக்கு. இன்னைக்கு மகாநதி சீரியலோடைய, அதாவது இந்த ஷெடியூல் செப்டம்பர் ஷெடியூலோடைய லாஸ்ட் டேட் அப்படின்றது நமக்கு தெரியும். இன்னைக்கு விஜய் காவேரிக்கு ஷூட் இருந்துச்சு, அதுவுமே முக்கியமான விஷயம். ஸோ இன்னைக்கு இந்த பிக்சரை அவர் ஷேர் பண்றாரு, அந்த பிக்சரை ஃப்ரேம் எல்லாம் வந்து ஹைட் பண்ணி ஷேர் பண்றாரு அப்படின்னு சொல்லும் போது எனக்குமே வந்து ரொம்ப எக்ஸைட்மெண்டோட இருக்கு, என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி. நீங்க என்ன கெஸ் பண்றீங்க? ஸோ நிறைய விஷயங்கள்ல என்னை விட மகாநதி ஃபேன்ஸ், வீக்கா ஃபேன்ஸ் தான் நிறைய வந்து கண்டுபிடிக்கிறீங்க. ஸோ என்னவா இருக்கும் அப்படின்னு கெஸ் பண்ணுங்க. அதாவது இந்த பிளேஸ் என்ன பிளேஸா இருக்கும் அப்படின்னு கெஸ் பண்ணுங்க. ஒருவேளை ஒன் செகண்ட் ஃபார்ம் ஹவுஸ் போறாங்களா, இல்லை கொடைக்கானல் ஷூட் மாதிரி சென்னையில வச்சு ஷூட் பண்ணாங்களா என்னன்னு எனக்கு என்னால் கெஸ் பண்ணவே முடியல. ஸோ நீங்க கெஸ் பண்ணி உங்களுடைய ஒப்பீனியன்ஸ் என்ன அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.